வணக்கம் நண்பர்களே, நாம் இன்னைக்கு இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஐம்பெரும் காப்பியங்களுள் ஒன்றான சீவக சிந்தாமணியை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த நூல் வந்து ஜீவகன் என்னும் அரசனினுடைய வரலாற்றை விவரித்து கூறுவதனால இதுக்கு சீவக சிந்தாமணின்னு பேர். சீவகன் வந்து 8 பெண்களை மணந்து இன்புற்று வாழ்ந்ததுனால இதுக்கு மணநூல்னு வேறு பெயர் இருக்குது. இதுக்கு காமநூல், முக்தி நூல், மறைநூல், முடிபொருள், தொடர்நிலை செய்யுள், இயற்கை தவம், முதல் விருத்தப்பா காவியம், சிந்தாமணி Tamil இலக்கிய நந்தாமணி, இதெல்லாம் அந்த சீவக சிந்தாமணியுடைய வேறு பெயர்கள். இதனுடைய பாவகை என்னன்னு பார்த்தீங்கன்னா விருத்தப்பா. இது வந்து இலம்பகம் பிரிவு மொத்தம் 13 இருக்குது. இதனுடைய பிரிவு வந்து பார்த்திங்கன்னா இலம்பகம். அது மொத்த இலம்பகங்கள் 13. மொத்த பாடல்கள் 3145. முதல் இலம்பகம் பார்த்திங்கன்னா நாமகள் இலம்பகம், இறுதி இலம்பகம் முக்தி இலம்பகம். சைவரான அனபாய சோழன் விரும்பி கற்ற காப்பியம் இந்த சீவக சிந்தாமணி. உவேசா பதிப்பித்த முதல் காப்பியமும் இந்த சீவக சிந்தாமணி தான். ஜியு போப்பு இலியட் ஒடிசி போல ஜீவக சிந்தாமணியும் வந்து பெருங்காப்பியங்களுள் ஒன்று அப்படின்னு பாராட்டியிருக்காரு. இந்த நூல் பாண்டிய மன்னன் அவையில் அரங்கேற்றப்பட்டிருக்கு. திருத்தக்க தேவர் இந்நூலுக்கு சிந்தாமணியின் சரிதம் என்றே பெயரிட்டிருக்காரு. வடமொழியில் உள்ள சத்திர சூடாமணி, கத்திய சிந்தாமணி, ஸ்ரீ புராணம் ஆகிய நூல்களில் உள்ள கதையை தழுவி தான் இது எழுதப்பட்டிருக்கு. இது ஒரு சமண சமய நூலாகும். இந்த நூல் வந்து 8 நாட்களில் இயற்றியிருக்காரு. கம்பர் சிந்தாமணியிலும் ஓர் அகப்பை முகர்ந்து கொண்டேன் என்று கூறியிருக்காரு. உரை எழுதியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா நச்சினார்க்கினியர். சமண சமயம். காலம் வந்து பார்த்தீங்கன்னா 9 அல்லது 10ன்னு சொல்கிறாங்க. துறவிகளுக்கு இன்பப் பொருளில் நூல் இயற்றும் திறம் இல்லை என்று சொன்னதுனால திருத்தக்க தேவர் வந்து இந்த நூலை வந்து இயற்றியிருக்காரு. திருத்தக்க தேவரை பற்றிய குறிப்புகள் கர்நாடக மாநிலம் சிரவண பெலகுலா கோவில் கல்வெட்டில் இருக்கிறதா சொல்கிறாங்க. வீரமாமுனிவர் இவரை Tamil கவிஞர்களுள் இளவரசன் அப்படின்னு புகழ்ந்திருக்காரு. பதுமுகன் என்பவன் சீவகனின் நண்பன். நூல் ஆசிரியரே சீவகனுக்கு காமத்திலகம் அப்படின்னு பேர் வச்சிருக்காரு. ஜீவகனுடைய பெற்றோர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சச்சந்தன், விசையை. இவருடைய நாடு வந்து ஏமாங்கத நாடு. தலைநகரம் வந்து ராசமாபுரம். ஜீவகனின் தந்தையான சச்சந்தனை கொன்றவன் வந்து அமைச்சன் கட்டியங்காரன். ஜீவகன் பிறந்த இடம் எதுன்னு பார்த்தீங்கன்னா சுடுகாடு. ஜீவகனை எடுத்து வளர்த்தவன் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கந்துகலன் என்று சொல்லக்கூடிய வணிகன். ஜீவகனுக்கு கல்வி கற்பித்த ஆசிரியர் வந்து அச்சநந்தி. நன்றி.